ஐயா, நீங்கள் பேசும்போது வந்து உயிர் சொன்னீங்க, திருக்குறள் சொன்னீங்க. இந்த உயிர் திருக்குறள் அப்படிங்கும்போது வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், பகைவனை கொல் அப்படின்னு சொல்லுது கீதை, பகைவனை நண்பனாக்கி கொள் அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. இதை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
பொதுவாக வந்து சிந்தனையின் உச்சம் எல்லாருக்கும் ஒன்று தான். சிந்தனையின் உச்சம் நீங்கள் நல்லா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய வருது, எல்லாம் புரிய வருது, உங்களுக்கு பகுத்தறிவு வேலை செய்யுதுன்னா எல்லாருடைய பதிலும் ஒன்றா தான் இருக்கும். வியாசனும் வள்ளுவனும் வேறு வேறு ஆளாக கிடையாது. வேறு வேறு தேசத்தில் வேறு வேறு மொழியில் ஒன்றா பிறந்திருக்கலாம். பட் சிந்தனை திறனும் போது ஒரு இடத்துல உச்சகட்டமாக ஒன்றா தான் இருக்க முடியும். பகவனை கொல் அப்படின்னு சொல்லி பகவத்கீதை சொல்லுது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். நாம் படிக்கிறது நேரடியாக பகவத்கீதையாவா இல்லது விளக்கம் கொடுத்தவங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த பக்கம் வள்ளுவத்தையும் படிக்கிறோம். வள்ளுவத்தை படிக்கிறோமா இல்லை வள்ளுவத்தை சொன்னவங்களோட மற்றவங்களுடைய அவங்க போனவன் வந்தவங்கலாம் பேசியிருப்பானுங்கல்ல, அதெல்லாம் நம்ம கேட்குறோமான்ட்டு. இப்போ திருக்குறளுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒருத்தர் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் விளக்க உரைகள் அல்லது உரைகள், பொழிப்புரைகள் என்னென்னவோ பேர் வச்சு ஆமாம் மூலத்தை விட்டு விட்டு என்ன வேணால் பேசுதுன்ற மாதிரி இருக்கும்.
உரைகள். ம் ஆமாம்.
ஒரு ரெண்டு ரெண்டே வரி திருக்குறளுக்கு பக்கம் பக்கமாக விளக்கம் எழுதுறவங்களாம் இருக்கிறாங்க. கதை சொல்லி விளக்கம்லாம் எழுதி பொற்காசுகள்லாம் பரிசு பெற்றவங்களாம் இருக்கிறாங்க. குறளுக்கு ஓவியம் எழுதுந்தா ஒரு சிலர்லாம் பேசப்படுறாங்க. அது என்னவோ கதை சொன்னவங்க இருக்கிறாங்க திருக்குறள் சார்ந்து. அது மாதிரி பகவத்கீதை சார்ந்தோம். பகவத்கீதை ரஷ்யாவில் பேண்டடு, தடை செய்யப்பட்டதாக மாறிடுச்சு. ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஜாதிய வன்மெல்லாம் இந்த புக்கில் பேசுது, நாங்கள் ஜாதி இல்லாமல் இருக்கிறோம், இந்த புக்கு வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்தியா ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டதாக இருக்குது. பகவத்கீதைன்றது ஒரு பெரிய புத்தகத்தோட ஒரு பகுதி, அது முழுசும் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் சண்டை போடும்போது சண்டை சரியாக போடுறான்னு சொன்ன உடனே எப்பவுமே சண்டை போடுறான்னு அர்த்தம் எடுத்துனீங்கன்னா அது தப்பாக போயிடும். நீங்கள் போர்க்களத்துக்கு போகும்போது அந்த எதிரியை சாகடிக்கணும்னு சொன்னால் எல்லாரையுமே எதிரியாக்கி சாகடிக்கிறது கிடையாது. அது அப்படி எடுத்துக்கவும் கூடாது. அந்த பக்கம் இவரும் சரி நண்பனாக்கிக்கொள் அப்படின்னு சொன்னாக்கா எல்லா பகையரும் நீங்கள் நண்பனாக்கிக்கலாம் முடியாது. இங்கேயும் அப்படி இல்லை. அப்போ ரெண்டு பேருமே அதை சொன்னாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஏதோ நம்ம விட்டு வச்சு அங்கேயும் இங்கேயுமா பேசுறது ரொம்ப பெரிய தவறும் கூட. பகவத்கீதை மகாபாரதத்தோட அர்த்தம். வியாசர் ஒரு கருத்தை சொல்கிறார். ஜாதிய வன்மங்கள்லாம் மேலோங்கி போன இந்த காலத்தில் வியாசர் வந்து அந்த புத்தகத்தை எழுதுறார். பெண்ணடிமை ஜாதிய ஜாதியம் உயர்ந்து இருக்கிறதுனால வேண்டி ஒரு பெண்ணடிமை பெண் சுதந்திரம் வரணுன்றதுனால தான் ஒரு பெண்ணை அஞ்சு கணவனை கூட வாழ முடியுன்ற ஒரு மிகப்பெரிய புரட்சியை அது உள்ள வச்சுக்கிறார். நீங்கள் அப்படி பார்க்கலாம், பார்க்காம போயிடலாம். இன்னொரு பக்கம் இருக்குது தத்துவார்த்தமாக ஆன்மீகத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்குது. அஞ்சு புலன்கள் ஒரே ஒரு உயிர் தான். அதனால் அஞ்சு பஞ்ச அஞ்சு அஞ்சு ஆம்பளையும் அல்லது ஒரு பொம்பளை தான் அடக்கன்ற மாதிரி பெண்ணை உயிராக மாற்றி அப்படி ஒரு தத்துவமாகவும் அதை பார்த்துக்கலாம். அந்த பக்கம் வள்ளுவம் வந்து எப்பவுமே தத்துவார்த்தமாக அப்படிலாம் பேச நேரடியாகவே ஒரு பொருளை சொல்லினே போகுது. எதை சொல்கிறது இருந்தாலும் நேரடியாகவே. பகைமாட்சி இதெல்லாம் இருக்குது திருக்குறளில். பகை பகை கொள்றோன்னா பகை கொண்டுடணும்னு தான் சொல்கிறாங்க. மன்னர்களுக்கான பகை எப்படி இருக்கணுன்றதுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் ரெண்டு பேரும் மாற்றியெல்லாம் சொன்னாங்கலாம் சொல்ல முடியாது, இருக்கட்டும். ஆனால் ஒரு இப்போ நான் எந்த எந்த மனிதனை கூட நான் பேசினாலுமே முதல்ல அவனுடைய சித்தாந்தம், அவனுடைய கருத்து, அவன் என்ன புரிஞ்சு வச்சுக்கிறான்னு ஒன்று இருக்குது. புரியாததுனால தான் நம்ம போருக்கு போகிறோம். இல்லைன்னா தாகத்தினால போருக்கு போகிறோம், இல்லை ஆட்சியை விரிவாக்கிறதுக்காக போருக்கு போகிறோம். யாரோட தேவையோ நிறைவேற்றுறதுக்காக மக்கள் நிறைய பேர் போராடினாங்க. இது மக்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு சொன்னால் எந்த காலத்துலையுமே இந்த பகை உணர்வு வராது. இதை தான் வள்ளுவமும் சொல்லுது, கீதையும் சொல்லுது. ரெண்டுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்கள் அப்படின்னு சொல்லப்படுற அல்லது வெகுஜன மக்கள் அப்படின்னா கூட்டமாக இருக்கிற அந்த மனிதர்களுக்கு ரெண்டு ரெண்டு ஞானியுமே என்ன சொல்லிட்டு போகிறானுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ உன்னை உயர்வாக நினை, உன்னையே நினச்சிப்பாரு, உனக்குள்ளவே விசேஷம் இருக்குது, நீ ஏன் இந்த மாதிரி மற்றவனுக்காக போராடுறதா ரெண்டு பேருமே சொல்லியிருப்பாங்க. நீங்கள் உஷாராக படிச்சிங்கன்னா அப்படி தான் அது முடிவுக்கு வரும். பொதுவாக ஒரு மனிதன் புரிஞ்சுக்கினான்னு சொன்னால் இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். அறிவுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கு பேர் தான் அறிவு. படைப்புகள் மட்டுமே அறிவுகள் ஆகாது. ஏன்னா துப்பாக்கி கண்டுபிடிக்கும் போது நான் விலங்குகளை சுடுறதாக தான் சொல்லி நீ மனிதனை தான் நிறைய சுற்றுது, அது சாகடிச்சினாரு. ஸோ வன்முறை தீர்வாகாதுன்றது ரெண்டு பேருமே தெரியும். ஆனால் வன்முறை வேலையாயிடுச்சு அங்கே. அதனால் அந்த இடத்துல பகை உணர்வு கொள்ளுன்னு ஒருத்தரும், பகைவர் கூட நீங்கள் நட்பு பாராட்ட முடியுமோ இன்னொரு சொல்கிறாரே தவிர மற்றபடி ரெண்டு பேருக்குள்ளும் முரண்பாடு இல்லை. கொஞ்சம் கவனமாக பார்த்துருங்க. நான் வியாசனையும் நான் மதிக்கிறவன், வள்ளுவரையும் மதிக்கிறவன், ரெண்டு பேருமே சிறந்த ஞானம் உள்ள மனிதர்கள். ஏன்னா அந்த புத்தகத்தை படித்ததுனால அது அதை நான் வந்து அதெல்லாம் கடந்து வந்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கடவுள் அப்படின்னு ஒன்று புரிஞ்சின ரெண்டு மனிதர்கள், இல்லை கடவுள்கிட்ட நெருக்கமானவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வள்ளுவனுக்கு கடவுள் தெளிவாக தெரியும், வியாசனுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அவர் வேற்று மொழின்றதுனால என்னால் அவர் சரியாக புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா இங்கே மொழிபெயர்ப்பாளர்களோ அல்லது பொழிப்புரையாதவங்களை மட்டுமே நான் பார்த்து என்ன நான் ஒரு முடிவுக்கு வர முடியாது. மூல நூல் வேறு, அது வந்து எழுதப்பட்ட நூல்கள்லாம் வேறு வேறவாக இருக்குது. நிறைய பேர் வந்து அது புக்கெல்லாம் பகவத்கீதை மட்டும் தனியாக பிட்டு வச்சு நிறைய பேர் எழுதி வச்சுக்கிறாங்க. அதனால் வியாசரையோ அல்லது வள்ளுவரையோ நீங்கள் புறங்கல்ல புறந்தள்ள முடியாது. ரெண்டு பேரும் முரண்படவே இல்லை, ஒன்று தான்.
இப்போ கீதை வந்து பகவத்கீதையை வந்து இந்துக்களோட புனித நூல் அப்படின்னு பரவலாக பேசப்படுகின்றது. ஆனால் அதில் பகவான் கிருஷ்ணர் நானே சனாதனத்தின் தலைவன் என்று சொல்வது போல ஒரு வாசகம் வருகின்றது. இந்த சனாதனம் வேற்றுமையை வந்து மக்களிடையே பரப்புவதாக ஒரு கருத்து இருக்கு. ஆக நாம் கீதையை வந்து ஒரு புனித நூலாக ஏற்றுக்கொள்ளலாமா? சனாதனம் என்றால் என்ன?
இதில் வந்து நிறைய கேள்விகள் உள்ளுக்குள்ளே போயின்னே இருக்குது. இது எப்படின்னு தெரில எனக்கு. ஒரு தோசைக்கு நிறைய சட்னி, சாம்பார், பூரி எல்லாம் வச்சுன்னு எதை சாப்பிட்லான்ற மாதிரி இருக்குது. பகவத்கீதைன்றது ஒரு புனிதமான நூல் தானா அப்படின்னா, முதல்ல வந்து நூட்கள்லாம் புனிதமானது கிடையாது, நீ தான் புனிதமானவன். அதை வந்து முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். ஏதோ ஒரு நூல் இருக்குது, எந்த நூலாக இருந்தால் வள்ளுவம் கூட சரி, ஒரு நூல் புனிதமானது இல்லை. எந்த நூலுமே நீ புனிதமானவனாக இருந்தால் ஒழிய எந்த புனிதமற்ற நூலையும் நீ புனிதமானவனாக மாற்றிடலாம். அதாவது விஷயத்தை கூட வந்து ஒரு மருத்துவம் பார்த்தீங்கன்னா மருந்தாக மாற்றிடுவான், வெள்ளை பாசானம் அப்படின்னு சொல்லிட்டு கொடிய நாகத்திலிருந்து விஷத்தை எடுத்து மருந்தாக மாற்றுறவனும் உண்டு. அதனால் நீங்கள் வந்து இப்படி பார்த்துடக்கூடாது. ஒரு புத்தகங்கள் புனிதமாக புனிதமற்றதான்ட்டு படிக்கிற மனிதனை பொறுத்து தான் இருக்குது. எந்த ஒரு புனிதமும் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனசில் தான். நீ மனசு சரியா இல்லைன்னு சொன்னால் நீ படிக்கிற புத்தகங்களும் மனசு சரியில்லாது. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லும்போது அதில் உருவாக்கப்பட்ட கதாபாத்திரமா இல்லது வாழ்ந்த கதாபாத்திரமான்னு ரெண்டு கேள்வி இருக்குது. வியாசன் ஒரு பெரிய ஞானி, கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மகா உன்னதமான ஒரு மனிதன். அந்த மனிதன் கிருஷ்ணன் என்ற ஒரு பாத்திரத்தை எப்படி உருவாக்கிக்கிறான்னா, ஒன்றுமற்ற ஒன்று வந்து இந்த உலகத்தில் செயல்பட்டால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறான். கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொன்னால் தேய்பிரை நோக்கி போயின்னு இருக்குதுன்னு அர்த்தம். சுக்லபட்சம் அப்படின்னா வளர்பிறை நோக்கி போயின்னு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் பாட்டுன்னு கிருஷ்ணர்னாக்கா நீங்கள் வேறு ஏதோ நினச்சக்கூடாது. கிருஷ்ணர் என்றால் யாதுமற்றது அப்படின்னு அர்த்தம், ஒன்றுமற்றது. அப்போ ஒன்றுமற்றதுன்றது வியாசனோட கதாபாத்திரம். பகவான் கிருஷ்ணர் தனியாக சொன்னார்னு சொல்கிறது அபத்தம். என்னடா இங்கே பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மீன்காரனை நான் வந்து பெருசாக்கக்கூடாது, வியாசனை இந்த உலகத்துக்கு நான் சொல்லக்கூடாது, எல்லாம் கிருஷ்ணனை தான் சொல்லணும் அப்படின்னு எவனோ ஒரு மூலையில் திருட்டு மூலையிலேருந்து வந்துருக்குது. எவனோ ஒரு பொறுக்கி பையன் கூட சொல்லலாம். ஏன்னா இங்கே கொஞ்சம் மரியாதையாக பேசுனா என்ன வேறு மாதிரி தான் பேசியிருக்கணும். அந்த அந்த மனிதனோட மூலையில் இந்த மாதிரி திருட்டு எண்ணம் வந்துட்டு. கிருஷ்ணா உபாசா அப்படின்னா கதாபாத்திரம், அது வாழ்ந்த பாத்திரமாக இருந்தாலும் கூட சொல்லப்பட்டது வியாசரால். வியாசா தான் அதை சொல்கிறார், வியாசர் தான் புரிஞ்சு வச்சுக்கிறார், வியாசர் சொல்ல வர்றார். ஸோ நான் சனாதானத்தின் தலைவன் அப்படின்னு சொன்னால் யாதுமற்ற ஒன்று கடவுள் தான் சனாதானத்தின் தலைவன். அப்போ சனாதானம்னா என்னன்னு இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த கேள்வி இதுக்குள்ளே நீங்கள் அப்படி பின்னினே போனீங்கன்னா சனாதானத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. பகவத்கீதையில் ஆரம்பித்து சனாதானத்துக்கு போகிறோம். ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்கும் போது அப்படியே போயிட்டு சிலு சுமிதா படத்தை பார்த்துட்டு எங்கேயோ போயிடுற மாதிரியே போயிட்டு ஆல்மோ ஒரு நைட்டுக்கு எவ்வளோன்ட்டு இந்த கார் யார் வச்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடின்ற மாதிரிலாம் போகிற மாதிரி போயிடுச்சு. சனாதானம் அப்படின்னு சொன்னால் இங்கே பலர் பலவிதமான அர்த்தம் எடுத்துக்கிறாங்க. தொன்மையானது முழுமையானதுன்ட்டு. ஒவ்வொரு மனிதனும் வாழ்வியல் நெறிமுறைகளை அவன் காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வகுத்துப்பான் அல்லது பிரிச்சுப்பான். அதுதான் ஒருத்தன் என்னை எப்படி பார்க்குறானோ நான் அப்படி காட்சி அளிக்கிறேன் அப்படின்றது தான் கிருஷ்ணரோட கிருஷ்ணன்ற ஒரு பாத்திரத்தோட வெளிப்பாடு. வியாசர் வியாசர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஒருவன் என்னை வந்து எப்படி பார்க்குறானோ அப்படி தான் நான் அவனுக்கு வெளிப்படுவேன். என்னை மன்னனாக பார்த்தா நான் மன்னன், என்னை வந்து ஒரு பணியாளாக பார்த்தா பணியாள். இங்கே சாதாரணமாக சினிமா பாட்டில் ஒன்று எனக்கு வந்திருக்கும், மன்னனாய் மந்திரியாய் அப்படிலாம் ஒரு பாட்டு எழுதிருக்கும். நல் சேவகனாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் அப்படின்னு எங்கிருந்தோ அப்படின்ட்டு. அந்த கண்ணன் வந்து எல்லாமானவன். அந்த கண்ணன் அல்லது கிருஷ்ணன், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பக பகவத்கீதையில் பகவத்கீதையை சொன்ன சனாதன தலைவன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் தான்.
சனாதனின் தலைவன்.
நீங்கள் எப்படி வேணால் பார்த்துக்கலாம். அதாவது இப்படி பேசலாம். ஒரு அழகான ஒரு பொம்பளையை பார்க்குறீங்க, ஒரு ஆம் நீங்கள் ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண்ணை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு இன கவர்ச்சி ஏற்பட்டு அந்த அழகில் நீங்கள் பிரமிச்சு போகிறீங்கன்னா நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுவீங்க. ஸோ கடவுள் அந்த பெண் ரூபத்தில் வந்தார்னு அர்த்தம். ஆவணி பெரும் நாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் ஆவாத அஷ்டமிக்கு கிருஷ்ணன் வந்து கண்ணன் வந்துக்கிறான்னு ஒரு புக்கு சொல்லிக்கிறாங்க. ஸோ சனாதானத்தை சரியாக புரிஞ்சுக்க பாருங்கள். சனாதானம் என்றால் சனங்களுக்கான ஒரு ஒரு தர்மம், ஜனங்களாக ஏற்படுத்தி கொள்கின்ற ஒரு தர்மம். நீ ராஜா வேறு, நான் மந்திரியாக இருக்கிறேன், அவர் படைத்தளபதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பொதுமக்களாக இருக்கட்டும், இந்த ஊரை நம்ம ஆளலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிற மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடியாட்சி ஆகி முடியாட்சி முடிஞ்சு குடியாட்சி ஆகி எல்லாரும் தேர்ந்தெடுத்து போயிடலாம். இதுதான் இப்போதைக்கே சனாதானம். பழமை மாறாது, சனாதானம் மாறாதுன்றதெல்லாம் கிடையாது. சனாதானம் என்பது தொன்று தொட்டு மாறக்கூடிய, ஆனால் தொன்று தொட்டு வரக்கூடிய மக்களை மக்கள் நிர்வாகம் செய்யறதுக்கு, இல்லது நான் என்னை நிர்வாகம் செய்யறதுக்காக ஒரு ஏற்பாடு. ஸோ வியாசர் அதுக்குள்ளே என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே கடவுள் தான், எப்படியும் பார்த்துக்கலாம் அப்படி ஒரு தத்துவம் இருக்குது. சம்பவாமி யுகே மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, எல்லாம் கடவுள், எல்லாம் கடவுளால் ஆனது. இதுதான் சனாதானம். இந்து மதம் எதனால் சிறந்ததுன்னு கேட்டால் இதனால தான் சிறந்தது. நீங்கள் வந்து இந்து கூட்டம் அது நாம அடிச்சிங்கன்னா இப்போ பகவத்கீதை வந்து வைஷ்ணவன்துன்னு சொல்லி எந்த சைவ சித்தாந்தியம் வானான்னு சண்டை போட்டதே இல்லை. நீங்கள் புனித நூலாக எதை வேணால் எடுத்துக்கோங்க, நீங்கள் புனிதமாயிட்டீங்கன்னா. இல்லைன்னா நீங்கள் புனிதமாகாத பட்சத்தில் எந்த புனித நூலும் உங்களுக்கு போதாது. ஸோ முதல்ல நீங்கள் புனிதமாகறதுக்கான வழியை தேடுங்க. சாய்தர்மா சேனல் நே நேயர்களுக்கு வணக்கம்.
என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணுன்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல ஐந்து மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.